பரிசுத்த மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்கிறது, எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்பாக தூதன் தெளிவாக பேசுகிறான், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்ற பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இயேசு எதற்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்தார்? அவர் மக்களின் பாவங்களை நீக்கி அவர்களை விடுவிப்பார். பாவம் என்பது கர்த்தருக்கு விரோதமாய் செய்கிற காரியம். நியாயப்பிரமாணத்தை மீறுவது பாவம். எனவே இந்த பாவத்திலிருந்து பரிகாரியாக என் ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்தில் அவதரித்தார். இயேசு பிறந்தது நிமித்தமாகத்தான் நமக்கு இன்றைக்கு ஒரு பெரிய ரட்சிப்பு அருளப்படுகிறது. எனக்கு என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கிட்டே நீங்கிட்டே, என் பாவ பாரம் எல்லாம் நீங்கிட்டே. எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? இயேசு எனக்கு ஒரு மாபெரும் விடுதலை கொடுத்திருக்கிறார். பாவ பாரத்திலிருந்து எனக்கு விடுவித்திருக்கிறார். இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்தில் பிறந்ததினால் நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரியாக அவர் இறங்கி வந்திருக்கிறார். இந்த பாக்கியத்தை பெறுவதற்காகத்தான் இந்த கிறிஸ்துமஸ் திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட போகிறோம். ஆமென்.